அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். அறிவியல் துறைக்கு கடந்த 2-3 நூற்றாண்டுகளாக பல்வேறு கண்டுபிடிப்புகளுக்கான காலம் போலே உலகம் சுழன்று வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய சிறிய அளவிலான உபகரணங்களிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை பல்வேறு கண்டுபிடிப்புகளின் மூலமாக, பல்வேறு கருவிகளின் மூலமாக எளிமையாக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு, பயணம் செய்வதற்கு பல்வேறு வழிகள் இன்றைய நாளிலே இருக்க பார்க்கிறோம். தெருக்களிலே வாகனங்களை ஓட்டிச் செல்கிறோம். 2 அல்லது 4 சக்கர வாகனங்களை ஓட்டிச் செல்கிறோமே, அந்த வாகனத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறிய அளவிலான திருகிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு உதிரி பாகமும் ஏதோ ஒரு பயன்பாட்டிற்காக வேண்டி வடிவமைக்கப்பட்டு இவைகளெல்லாம் ஒன்றாக பொருந்தும்போதுதான் நாம் மிகவும் எளிமையாக தூரங்களை கடப்பதற்கு ஒரு வாகனம் நமக்கு தயாராய் கிடைக்கிறது. இது போன்ற ஊர்திகளை ஒரே கண்டுபிடிப்பாக நாம் பார்த்து பழகினாலும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகமும் ஒருவித கண்டுபிடிப்பு என்றுதான் கொள்ள வேண்டும். இதனால் தான் இந்த கண்டுபிடிப்புகளிலே இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்து அதனுடைய அடுத்த கட்ட வடிவம் வெளியிடப்படுவதையும் பார்க்கிறோம். அந்த விதத்தில் நம்முடைய வாழ்க்கையை எளிமையாக்கும் விதத்திலே இங்கே வடிவமைக்கப்பட்டு நாம் பயன்படுத்தி வரும் ஒவ்வொரு கருவிக்கும் பின்னால் ஒரு வரலாறு இருக்க பார்க்கிறோம். அந்த அளவில் வடிவமைப்பின் மூலமாக அறிவியல் பொருட்களை, அறிவியல் சார்ந்த உபகரணங்களை நமக்கு பெற்றுத்தந்த அறிவியலாளர்கள், அவர்களுடைய வாழ்க்கை பின்புலம் ஆகியவற்றை அறிந்து கொள்ளுதல் நமக்கு கடமை போலே நாம் கொள்ளலாம். அந்த விதத்தில் நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வண்டிகள், ஊர்திகள், 2 சக்கரம் அல்லது 4 சக்கர ஊர்திகளிலே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சக்கரங்கள் தான் அந்த வண்டியினுடைய அடிநாதம் போலே இருந்து ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு அதை நகர்த்திச் செல்கிறது. அந்த சக்கரங்கள் ஆரம்ப காலத்திலே மரசட்டங்கள் பொருத்தி செய்யப்பட்டு அதன் பிறகு வீதிகள், தெருக்கள் அமைவு மாற மாற அதற்கு தகுதியாக சக்கரங்கள் பல்வேறு பொருட்களாலே இரும்பு சேர்க்கப்பட்டும் இன்னும் பல்வேறு முறைகளில் மாற்றி வடிவமைக்கப்பட்டு இன்றைய காலத்திலே நாம் ரப்பர் என்று அழைக்கப்படும் மூலப்பொருள் மூலமாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய சக்கரங்களைத்தான் பொருத்தி வண்டி ஓட்டி வருகிறோம். இப்படி காலந்தோறும் இந்த கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றும் மாறி வரும் வழியிலே அதற்கென்று வந்தவர்கள் போலே சில அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் தங்கள் பெருமுயற்சியாலே ஒரு பொருளை கண்டடைந்து அதனுடைய தன்மைகளை விசாரம் செய்து அதை கொண்டு ஒரு கரணத்தை, ஒரு உபகரணத்தை வடிவமைக்கிறார்கள்.
அவர்களுக்குள்ளே நாம் எழுதக்கூடிய எழுதுகோல், மை சேர்த்து எழுதக்கூடிய எழுதுகோலையும் அதுபோலே இன்னும் அநேக பொருட்களையும் வடிவமைத்தவர். குறிப்பாக ரப்பர் கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கும் சக்கரங்களுக்கு மூல வடிவை கொடுத்தவராக இருக்கும் ராபர்ட் வில்லியம் தாம்சன் என்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த அறிவியலாளரை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். 1827ஆம் ஆண்டு லண்டனுக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்து பகுதியிலே பிறந்தவர். ஸ்காட்லாந்து என்ற அந்த பகுதியே தனித்துவமான ஒரு ராஜ்ய சிறப்புடைய பகுதி. இயற்கை வளம் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நாட்டில் பல நகரங்களிலும் பல்கலைக்கழகங்கள் அப்போதே இயங்கி வந்த சிறப்பை நாம் பார்க்க முடிகிறது. அந்த நாட்டில்தான் ராபர்ட் வில்லியம் தாம்சன் என்ற இந்த அறிவியலாளர் பிறந்தார். சிறுவயதிலே இவருடைய தாய் தந்தையர் ஆசையோடு இவரை பள்ளியிலே சேர்த்த போதும் லத்தீன் மொழி கட்டாய பாடமாக இருந்ததாலே அதை பயிலுவதிலே அவருக்கு இருந்த குறைபாட்டினாலே பள்ளி படிப்பையே வெறுத்து அதை துறந்தார். ஆயினும் 12-13 வயது அளவிலே அங்கே ஒரு தையலாளியாக துணி நெசவு செய்யக்கூடிய ஒருவரோடு இவருக்கு ஏற்பட்ட நெருக்கம், நெசவு செய்யும் போது அவர் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு உபகரணங்களையும் உற்று நோக்கி அவற்றினுடைய தன்மைகள், நெசவு செய்வதற்கான அந்த இயந்திரம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, அவற்றிலே இருக்கும் ஒவ்வொரு உதிரி பாகமும் எப்படி செயலாற்றுகிறது என்பதையெல்லாம் ஊன்றி கவனிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அவரிடம் அடிப்படை கணக்கு பாடங்களையெல்லாம் அனுபவ ரீதியாகவே இவர் பெற்றுக்கொண்டார். இதன் வெளிப்பாடாக வேதியியல் துறையிலும் வானவியல் சாத்திரங்கள் அறிந்து கொள்வதிலும் இவருக்கு ஒரு விருப்பம் ஏற்பட்டது. இப்படி அனுபவத்தின் மூலமாகவே அடிப்படை பாடங்களையெல்லாம் கற்றுத் தேர்ந்த இவருக்கு இவரின் விருப்பப்படி தந்தையார் ஒரு வேலை செய்வதற்கான ஆய்வுக்கூடம் போன்ற அமைப்பை, சோதனை கூடம் போன்ற ஒரு அமைப்பை இயந்திரங்களெல்லாம் பொருத்தி வடிவமைத்து கொடுத்தார். 17 வயது நிரம்பியிருந்த போதே இவருடைய தாயார் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய துணிகளை துவைத்து அதை உலர்த்துவதற்கு தகுதியாக ஒரு உபகரணத்தை வடிவமைத்து கொடுத்தார். அத்தனை குளிர்ந்த பிரதேசத்திலே அதிக நேரம் கைகளை தண்ணீரிலே சம்பந்தப்படுத்தி வைத்துக்கொண்டு துணி துவைப்பதென்பது கடினமான காரியம். அதனால் அந்த இடத்தில் கைகள் குறைவாக பயன்பாட்டில் வைத்து ஒரு இயந்திரத்திலே உள்ளே அந்த ஈரத் துணிகளை அனுப்பினால் அங்கே சுழன்று கொண்டிருக்கக்கூடிய மரத்தால் ஆன சுழற்சிக்கு நடுவே சென்று இந்த தண்ணீரை பிழிந்து எடுக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை வடிவமைத்து கொடுத்தார். அதை சிறுகச் சிறுக மெருகேற்றியதின் மூலம் இவருடைய தாயாரின் அன்றாட பணியாக துணி துவைக்கும் பணி அதனுடைய சுமை குறைக்கப்பட்டதை பார்க்க முடிகிறது.
இப்படி ஒரு ஒரு இயந்திரத்தின் உதிரி பாகங்களும் அவையவைகளுக்குரிய தன்மையோடு அவைகள் ஆற்றக்கூடிய பணிக்காக வரையறை செய்து வடிவமைக்கும் போது அவற்றினுடைய தொகுப்பு, அவற்றினுடைய கூட்டு பெரிய அளவிலே ஒரு உதவியை செய்யக்கூடிய இயந்திரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற சூத்திரத்தின் அடிப்படையில் சிறிது சிறிதாக வடிவமைக்கத் தொடங்கிய இவர் அந்த பொருட்களினுடைய பயன்பாடு பெரும்பான்மையாக பெரிய அளவிலே பயன்படும் அளவிற்கு செல்வதை உணர்ந்தார். இப்படி தொடங்கிய இவருடைய அறிவியல் ஆர்வம் சிறுகச் சிறுக பலப்படுத்தி கொண்டே போய் எடின்பரோ நகரிலே இயங்கி வந்த ஒரு கட்டுமான தொழிற்சாலையில், கட்டுமான நிறுவனத்திலே பணிக்குச் சேரும் அளவிற்கு வளர்த்து கொடுத்தது. அங்கேயும் சென்று தம்முடைய அனுபவத்தின் மூலமாக பல நல்ல கண்டுபிடிப்புகளை இவர் முன்மொழிந்தார். அதிலே போற்றத்தக்கதாக அமைந்திருந்தது, அந்த காலத்திலே அதளபாதாளத்திற்கெல்லாம் சுரங்கங்கள் அமைத்து உள்ளே போய் தாது பொருட்களை வெட்டி எடுத்து வரக்கூடிய சுரங்க பணியாளர்களுக்கு கைகளை கொண்டு அவர்கள் இயந்திரங்கள் துணையோடு கருவிகள் துணையோடு வெட்டி எடுக்க வேண்டிய நிலை மாற்றப்பட்டு வெடிபொருள்களின் மூலமாக, வேதியியல் கூட்டால் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் வெடிபொருட்களின் மூலமாக அந்த சுரங்கங்களுக்குள்ளே வெடிகள் அமைத்து அவற்றையும் வெளியிருந்தே இயக்கி மிகுந்த பாதுகாப்பான நிலையிலே சுரங்கங்களை அகன்றெடுப்பதற்கான கரணங்களை இவர் கண்டுபிடித்து கொடுத்தார். அந்த கருவிகளை கொண்டு உலகெங்கிலும் அப்போது பிரபலமாக நடந்து வந்த சுரங்கம் சார்ந்த பணிகளெல்லாம் மிகவும் பாதுகாப்பான அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தது. இப்படி இவர் வடிவமைத்து கொடுத்த அறிவியல் கண்டுபிடிப்புகளையெல்லாம் உரிமைக்காக வேண்டி, அறிவு சொத்தாக அவற்றை பாதுகாக்க வேண்டி பதிவும் செய்து வந்தார். இதன் மூலம் அவருடைய கண்டுபிடிப்பை பயன்படுத்த வேண்டி ஏதாவது நிறுவனம் முன்வந்தால் அதற்கு சட்ட ரீதியாக இவரிடமிருந்து எழுத்துப்பூர்வமாக உரிமையை பெற்று அதற்குரிய தொகையை செலுத்தித்தான் பயன்படுத்த முடியும். இதன் மூலம் மிகச்சிறு வயதிலே பள்ளிக் கல்வியையே இவர் துறந்தாலும் இவருடைய அனுபவத்தினாலும் ஆழ்ந்த விருப்பத்தினாலும் இவருடைய கண்டுபிடிப்புகள் மிக குறுகிய காலத்திலேயே இவரை பெரிய தனவந்தராக மாற்றியது. அடுத்த நிலையிலே நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மை சேர்த்து எழுதக்கூடிய எழுதுகோலை வடிவமைத்துக் கொடுத்தார். எழுத்துத்துறை, அதன் வெளிப்பாடாக அச்சுத்துறை ஆகியவைகளுக்கான அடிப்படையான வேலைகளெல்லாம் நடந்து கொண்டிருந்த காலம். பல இடங்களுக்கும் செல்லும் போது நம்முடைய குறிப்புகளை எழுதி வைத்துக் கொள்வதற்கு மைப்படியோடு கூடிய ஒரு எழுதுகோல் நமக்கு அவசியமாக தேவைப்பட்டது. அப்போது பிரயாணங்கள் மேற்கொள்பவர்கள் ஒரு இடத்திலே சௌகரியமாக அமர்ந்து கொண்டு ஒரு மேஜையிலே காகிதத்தை வைத்து அங்கே இருக்கக்கூடிய மைப்பாத்திரத்தில் தொட்டு தொட்டு இறகுகளின் மூலமாக எழுதக்கூடிய காலமாய் அது இருந்தது.
அதிலிருந்து கடந்து வந்து எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் மை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய எழுதுகோலை கொண்டு எழுத குறிப்பெடுப்பதற்கான வசதியாக அந்த எழுதுகோலை வடிவமைத்து கொடுத்தார். இன்று வரையிலும் மை தீர்ந்து போனாலும் தனியே மையை கூட்டி அதை தொடர்ந்து நாம் பயன்படுத்துவதற்கு தகுதியாக ஆங்கிலத்திலே ஃபவுண்டன் பென் என்று அழைக்கக்கூடிய அந்த எழுதுகோலையும் வடிவமைத்து கொடுத்தார். இதுவும் உலகிலே பல ஆயிரம் மக்களினுடைய வரவேற்பை பெற்றது. உலக நாடுகளெல்லாம் இவர் வடிவமைத்து கொடுத்திருந்த அந்த மைகூட்டக்கூடிய எழுதுகோலை விரும்பி தங்கள் நாட்டிலே இருக்கும் நிறுவனங்கள் மூலமாக அவற்றை உற்பத்தி செய்ய தொடங்கினார்கள். இப்படி வளர்ந்து கொண்டு போன இவருடைய ஆர்வம் அடுத்த கட்டத்திலே வண்டிகளுக்கு பொருத்தப்படும் சக்கரங்களினுடைய வடிவமைப்பிலே திரும்பியது. அந்த காலத்தில் குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டிகள் லண்டன் மாநகரிலும் இன்னும் அநேக நகரங்களிலும் பிரபலமாக இருந்து வந்தது. லாடம் கட்டப்பட்ட குதிரைகளும் மரத்தால் செய்து இரும்பு பூண் போடப்பட்ட சக்கரங்களும் தான் அப்போது பிரபலமாக இருந்து வந்தவை. அவைகள் வீதிகளிலே செல்லும் போது கோரமான சப்தத்தை எழுப்பி அதன் மூலமாக பிரயாணத்தை மிகவும் கடுமையானதாக ஆக்கி வந்தது. இரும்பு போட்டு பூண் கட்டப்பட்டிருந்ததாலே அந்த சக்கரங்கள் மேடு பள்ளங்களையும் பாறைகளாக இருந்த வீதிகளிலும் கடக்கும் போது பிரயாணம் செய்வது மிகுந்த அசௌகரியத்திற்குரியதாக இருந்தது. இதை மாற்ற வேண்டுமென்றால் கூர்மைத்தன்மை அற்றதாக அதே நேரத்தில் வழுவழுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தாது பொருளை கொண்டுத்தான் மறுவடிவமைப்பு செய்ய வேண்டும் என்று ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருந்த காலம். அப்போது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட ரப்பர் என்ற மூலப்பொருளை, மரங்களிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த மூலப்பொருளை அதனுடைய தன்மைக்கு தகுதியாக சக்கரங்களாக வடிவமைக்க இவர் முயன்றார். அந்த முயற்சியிலே பல்வேறு சோதனைகளெல்லாம் செய்யப்பட்டு பல நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு சரியான வடிவமைப்பின் மூலமாக குதிரை வண்டிகளுக்கு சக்கரங்களோடு சேர்த்து ரப்பரால் செய்யப்பட்ட இந்த சக்கரங்களை பொருத்தினால் நம்முடைய பிரயாணம் மிகவும் சௌகரியமானதாகவும் மேடு பள்ளங்கள் ஏறி இறங்கும் போது அது அத்தனை தூரத்திற்கு கடினமாக இல்லாமலும் எல்லாவற்றிற்கும் மேலாக வீதியிலே அப்போது கேட்டுக்கொண்டிருந்த கரடுமுரடான சப்தங்கள் இல்லாமலும் இருக்க பார்த்து இந்த சக்கரத்தினுடைய பயன்பாட்டையும் அமெரிக்கா முதலிய நாடுகளிலேயும் பல்வேறு வாகன உற்பத்தியாளர்கள், வடிவமைப்பாளர்கள் உரிமையை விலை கொடுத்து பெற்று தங்கள் நாட்டிலே உற்பத்தி செய்ய தொடங்கினார்கள். இதன் மூலம் மிகுந்த செல்வ வளத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கையை இவர் வாழ்ந்தார். நிறைவாக 1800களின் கடைசியிலே உடல் உபாதைகளால் உயிர் நீத்த இவருடைய நினைவு இன்றும் கூட பல்வேறு உற்பத்தியாளர்களாலே அவர்களுடைய தொழிற்சாலைகளில் கொண்டாடும்படியாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அடுத்த முறை நீங்கள் வண்டியிலே ஏறும்போது உங்கள் வண்டிக்கு பொருத்தப்பட்டிருக்கும் ரப்பரால் செய்யப்பட்ட சக்கரத்தை பார்த்தால் ராபர்ட் வில்லியம் தாம்சன் அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நாளைய தினம் மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.